எண்ணங்களை
எந்த அரசு ஆட்சி செய்தோ அது மக்களுக்கான அரசு.
மக்களுடைய வரி
அது
கரெக்ட் தானே?
பணத்துலதான் இந்த அரசே நடக்குது.
சட்டங்க.
அதுலதான் சம்பளம் வாங்கி நீ எங்கள்கிட்ட வேலை பார்க்குற கூலிக்காரன்.
கையாளாத கவர்மெண்ட் இது. அதால
ஏதுப்பா பிஜேபி கவர்மெண்ட் தானே?
அது என்ன சூர்யா, என்ன உன் வீட்டு காசா அது?
எது எங்க வீட்டு காசு தான்
என்னது உங்க வீட்டு காசு? பார்லிமெண்ட்ல போய் பேசணும்.
பேசிக்கிட்டு தானே இருக்கோம். அந்த நாய்க்கு உரைக்க மாட்டேங்குதே.
பேசி என்ன அண்ட புழுகு ஆகாச புழுகு பேச்ச பாருங்க, அவர் என்ன பேசுறாரு.
என்ன பேசுறோம்? என்னங்க பேசுறோம்? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
சும்மா ஏதாவது
தாங்க அந்த பஞ்சாயத்து தானேங்க பண்ணணும்.
ஏங்க பஞ்சாயத்தோட நின்றாதுங்க அதே.
அந்த பஞ்சாயத்தை கேட்க வேண்டியதுதானே. இது
சார்
டிடி வந்து இந்தியாவுடைய முக்கியமான செய்தியை இது பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஏஜென்சி.
சரி சார். அதுல இன்னொரு பியூட்டி என்னன்னா,
அதை எதற்காக காவி கலர்ல எதற்காக மாத்தணும்?
சார்
இல்ல அது நேரடி அரசு கிடையாது. இது வந்து அரசு வந்து இதுல நேரடியாக கவர்மெண்ட் அதுல செயல்படுத்தல. இது வந்து அதனுடைய துணை அமைப்புகள் தான். அவங்களுக்கெல்லாம் இண்டிபெண்டா அதிகாரங்கள் வழங்கப்பட்டு இருக்கு. அவங்க அதிகாரத்துக்கு உட்பட்டதுல இவங்க எதுக்கு அதிகாரம் செலுத்துறாங்க?
அப்போ அரசாங்கம் சொல்றதுதான் மக்கள் கேட்கணுமா?
சார் இதுதான் சார், இது நடைமுறை.
மக்களுக்கு ஜனநாயகம் இல்லையா?
என்ன நடைமுறை? எதுங்க நடைமுறை?
நீங்க எப்படி உதயசூரியனை வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல வச்சீங்களா?
கிளாம்பாக்கத்துல நாங்க ஒன்றும் உதயசூரியன் நாங்க வைக்கல. எங்க வச்சிருக்கோம் உதயசூரியன்? அது மாதிரி உங்களுக்கு தெரியல, அவ்வளவுதான்.
சரி, இது ரெண்டு பேருக்கும் அந்த பொதுவான நெறியாளர், அவரை கேளுங்க.
அதுக்காக நாங்க வந்து பொறுப்பாக முடியுமா?
அதாவது மேல் ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது உதயசூரியன் இருக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் தெரியுது.
மேல ஆங்கில இருந்து யாரு பாப்பா? பிளைன்ல போறவன் பாப்பான், ஹெலிகாப்டர்ல போனா பாக்கலாம்.
இப்போ அரசு
அப்புறம் எதுக்கு கலைஞர் மு கருணாநிதியோட பேர் வச்சீங்க?
அது வந்து கண்ணு, இது வந்து அரசு உடைய கட்டிடங்களுக்கு வந்து அந்த நேரங்கள் இப்ப லைப்ரரிக்கு வைக்கிறாங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு வைக்கிறாங்க எல்லாம்.
இன்னைய வரைக்கும் தமிழகத்துல இருக்கக்கூடிய பெரிய விமர்சனம், எதற்காக எல்லா பெயர்களும் கருணாநிதி அவர்களோட பேரா இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களோட பேரா இருக்கட்டும், எதற்காக வச்சீங்க?
இப்போ சைதாப்பேட்டை கலைஞர் ஆட்சி கட்டிக்குதுல்ல, அது என்ன சூர்யா, என்ன உன் வீட்டு காசா அது?
கண்ணு இங்க பாருங்க, எது எங்க வீட்டு காசு தான்?
என்னது உங்க வீட்டு காசு?
ஆமா, எங்க மக்களுடைய வரி பணம், எங்க மக்கள் வரி பணங்க, எங்க மக்கள்.
ஆமா, கஜானாவே உங்களுக்கு தானே. திருடனது போக தானே மிச்சம் நம்ம ஜனங்களுக்கு.
இந்த இங்க பாருங்க, எதுக்கு எதை கொண்டு வர்றீங்க? சும்மா இந்த மாதிரி வாய் புளிச்சதும் மாங்காய் புளிச்சதும் பேசாதீங்க.
சார், அரசு யார் ஆட்சி செய்யறாங்களோ அவங்களோட எண்ணங்களை
எந்த அரசு ஆட்சி செய்தோ அது மக்களுக்கான அரசு. நல்லா புரிஞ்சுக்கணும்.
அது சட்டங்க, அது
மக்களுடைய வரி பணத்துலதான் இந்த
கரெக்ட் தானே?
சட்டங்க.
அரசே நடக்குது. அதுலதான் சம்பளம் வாங்கி நீ எங்கள்கிட்ட வேலை பார்க்குற கூலிக்காரன். நீ மாச சம்பளம் வாங்கிட்டேன்னா அரசாங்கத்தினுடைய கூலிக்காரன், பொதுமக்களுடைய வேலைக்காரன். நீ அதையே மறந்துட்டு செயல்பட்டாக்க அப்புறம் உங்களை எதால் அடிக்கிறது?
இது பிரைம் மினிஸ்டர் மட்டும் தானா இல்லை சீஃப் மினிஸ்டருமா?
எல்லாத்துக்குமே பொருந்தும்.
போய் முதல்ல உங்க stalin சொல்லுங்க அதை.
நாங்க ஒண்ணு அவர் எதையுமே மீறி பண்ணல. அரசு எங்களுடைய பொதுமக்களுடைய நலனை மீறி எந்த காரியமும் செய்யவில்லை. அதனால் நாங்கள் சொல்லுவதற்கு எதுவும் இல்லை.
இன்னொருத்தன் வந்து ஒரு கார்பரேட் கம்பெனி வந்து நிவாரணம் கொடுத்தா கூட அதில் வந்து stalin பேச்சியும்
நேரடியா மக்கள் சந்தோஷமா இருக்காங்களா?
நேரடியா மக்கள் சந்தோஷமா இருக்காங்களா திமுக ஆட்சியில?
எல்லாத்தையும் போட்டு தரவங்க நீங்க பேசுறீங்க.
கண்ணு, நான் தான் சொல்லிட்டேனே, பல ஊடகங்கள்ல பேசிட்டேன், மக்கள் என்றைக்கும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. காரணம் என்னவென்றால் என்றைக்கும் பற்றாக்குறைகள் தான் மனிதன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். ஆசையை அடக்க முடியவில்லை. மனிதன் ஆசையை அடக்கினால் மட்டுமே சந்தோஷமாக வாழ முடியும். ஒரு கார் போயிட்டு இருந்தான்னா அடுத்த BMW காரை பார்த்தா ஓ BMW நல்லா இருக்குமா, அதுக்கப்புறம் குர்சல் பார்த்தா ஐயோ இந்த கார் வேணாம் அந்த கார் வேணுமா. ஆகையினால தான் கல்யாணம் ஆகி மூணாவது நாளே அடுத்த பொண்டாட்டி ரோட்ல போனாலே அந்த பிள்ளைய பார்த்து சைட் அடிக்கிற பயலுக்கு நம்ம பயிலுவோம். நீங்க வேற எதுக்கு தம்பி? ஆசை அடக்கினால் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ முடியும். இது என்னுடைய குறை.
ஒரு பெரிய மனுஷன் பேசுற பேச்சா அது?
பெரிய மனுஷன் தான், உண்மையை தான் பேசுறேன்.
நீங்க ஒரு அரசியலா கேள்வி கேட்குறீங்க. இவர் வந்து வந்து ஆண்மைக்குள்ள போயிட்டாரு பாருங்க.
அப்படி சொன்னா தானே புரியுது. நான் என்ன சொல்றேன், மகிழ்ச்சின்னா எதுல மகிழ்ச்சி?
நேரடியா இந்த மாதிரி பல கருத்துக்களை பல விமர்சனங்களை திமுக வந்து பிரச்சார மேடைகள்ல வைக்கிறாங்க. அதே நீங்க இப்படி பண்ணலாமா? நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஊடகத்துல இந்த மாதிரி விஷயத்த பேசலாமா
கண்ணு ஒரு விஷயம் பண்ணுங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, பொது மீடியால நான் பேசுறது காரணம் என்னன்னா, ஆசை என்பது மனிதனால் அடக்க முடியாத ஒரு செயல்.
ஏங்க
அது எல்லாத்துலயும் ஆசைப்படு, எல்லாத்துக்கும் ஆசைப்படு.
சார்? இதே மாதிரி தரைக்குறைவான பேச்சு தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும் பேசுறாரு.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுற பேச்சுக்கும் நான் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ரெண்டு தான் ஒன்று தான்.
மாதம் தொகை கொடுக்குறோம், ஓசியில பஸ் பயணிக்கிறீங்க, அப்புறம் நீங்க ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுக்கோங்க, ஆண்மை இல்லை என்றால் இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து நான் மக்கள் யாரும் சொல்லலை, திமுக பிரதிநிதிகள் திமுக பிரச்சார பீரங்கிகள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம். இதே பேச்சு தானே இப்ப நீங்களும் பேசுறீங்க,
நான் அதை பேசல, நான் பேசுறது ஆசை.
அதே தானே நீங்க பேசுனீங்க.
ஆசை என்பதற்கு அர்த்தம் சொல்றேன்.
ஆனா இது உங்களுடைய பார்வை,
இங்க பாருங்க, ஆசை என்பது
ஏங்க அதாவது ஒரு ஆசையை பற்றி சொல்லணும்னா அப்போ இவங்க ஆட்சிக்கு வந்து எல்லாம் கோமலாண்டியா மாறிடணும் இல்லை?
உங்களுடைய பார்வை.
எது?
எவனும் துணி போடக்கூடாது, எவனும் அதை எதையும் அனுபவிக்கிறதுக்கு நினைக்கக்கூடாது. அரசாங்கம் நீ என்ன மயிரை பிடுங்குதுன்னு கேட்டால் நீ ஆண்மையை பெருக்கு, நீ ஆசையை தோற, நீ அவளை பார்க்காத இவளை பார்க்காத, இது பேச்சா? இது ஒரு அரசாங்கம் தன் குடிமகனுக்கான என்ன செய்யணுமோ அந்த கடமையை அரசாங்கம் செய்யணும்.
அது
அதை ஏன் நீங்கள் செய்யலைன்னு கேட்டால் உனக்கு ஏன் அது நட்டுக்குது, உனக்கு ஏன் இது கேட்குதுன்னு கேட்கறது ஒரு பேச்சா இது?
அவர் அதை கேட்கலையே. மக்களுக்கு நாங்க செய்த நன்மை, அதாவது நாங்க இலவச அரிசி பண்றோம், அதுக்கு கை செலவுக்கு 1000 ரூபாய் மாதம் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வெள்ளங்க இதெல்லாம் வரும்போது வெள்ள நிவாரண நிதின்னு கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து மக்களுடைய வரிப்பணத்தை தான் நான் திரும்ப அவங்களுக்கு பல பேர் கொடுக்குற வரிப்பணத்தை, கிட்டத்தட்ட 10 கோடி மக்கள் கொடுக்குற வரிப்பணத்தை மக்கள் இங்க பாருங்க, எந்த மக்கள் எந்த ஆட்சியை தான் எப்ப சொன்னா, எந்த ஆட்சியை எங்க எம்ஜிஆர் ஆண்ட போது சொன்னானா, காமராஜர் ஆண்ட போது சொன்னானா, கலைஞர் ஆண்ட போது சொன்னானா, ஜெயலலிதா ஆண்ட போது சொன்னானா, இப்ப எங்க மு க stalin ஆட்சியின் போதுன்னு சொல்ல போறான்.
இல்ல மக்கள் வந்து சிறப்பான ஆட்சியை திமுக செய்யுதுன்னு சொல்றாங்களா?
எப்பயும் எந்த ஆட்சியும் மக்கள் குறை சொல்லிட்டு தான் இருப்பான்.
ஏங்க அப்படின்னா
குறை இல்லாத மனிதனே இல்லை. மனிதன்ட்ட குறை இருக்கு, அவன் எல்லா ஆட்சியும் குறை தான் சொல்லுவான்.
அதாவது
அதனால நிவர்த்தியாக மக்களுடைய ஆசைக்கு தகுந்தாற்போல் ஆட்சி பண்ண முடியாது.
இப்போ இருங்க,
ஆட்சியை துறந்தவன் தான் மனிதன். அதுக்கு வாங்க நீங்க.
ஆட்சியை தரோம் ஆபத்து தரோம். இப்போ 2 மாதம் கரண்ட் பில்லுன்னா ஏன் 2 மாதம் கரண்ட் பில்லு சொன்னீங்களே, ஒரு மாசமா ஆக்கு ஏன்றது பேராசையா? நீ சொன்ன வார்த்தை தானே அது.
மக்களுடைய தேவை அது, மக்களுடைய தேவை தானே அது.
கண்ணு இங்க பாருங்க, இந்த கரண்ட் பில்லு வந்து நம்ம வந்து பண்ணணுங்கிறது நம்மளுடைய முடிவுல எந்த மாற்று கருத்து இல்லை.
சும்மா அதை விட்டுட்டு ஆசையை தோற அதை தோற நீங்கன்னு
ஆனா நம்ம ஆட்சிக்கு வந்து ஒரு சில மாதங்களிலேயே ஒரு நடுவண் அரசு வந்து அதை மூணா பிரிச்சுட்டான். அதை சொல்ல வந்தா அது வந்து பூசி முழுவாரு.
இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, இலவச கக்கூசில் எதுக்கு 5 ரூபா வாங்குறீங்க?
என்ன பேசுறீங்க
மத்திய அரசு எங்களை அழுத்துது, அதில் தான் நாங்கள் வந்து இலவச கக்கூசில் 5 ரூபா வாங்குறோம் அப்படின்னு சொன்னா கூட சொல்லுவீங்க. உன்னோட மாநில ஆளுமையின் கீழ் இருக்கிற தமிழ்நாட்டில் நீ என்ன புடுங்குற?
நேரடியா மக்களுடைய பார்வை என்னன்னா, திமுக வந்து எதற்காக பாஜகவுக்கு சமரசமா போகுதுன்னு ஒரு கேள்வி வைக்குது.
கண்ணு?
ஒண்ணு, அந்த பார்வையை வச்சுட்டு அப்புறம் எதுக்காக நீங்க நேரடி அரசியல்ல வரும்போது பாஜக எதிர்க்கிற மாதிரி ஒரு நாடகம் போடுறீங்க அப்படின்ற ஒரு பார்வை மக்கள் பார்வையில இருக்கு.
தம்பி, நீங்க ஒரு விஷயம் நல்லா இல்ல இல்ல நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒன்றிய இல்ல மரமன கூட்டணியாவது நேரடியா கூட்டணியாவது, ஒன்றிய அரசு அவன் வந்து கருடா சாக்கியமாங்கிற இடத்துல அந்த உட்கார்ந்துருக்கான்.
மறைமுக கூட்டணி இருக்கா?
நம்மளுடைய வரி பணத்தை பூரா அவன் கலெக்ட் பண்ணிக்கிறான். அவன்கிட்ட இருந்து திரும்ப அந்த பணத்தை வாங்குறது.
உரிமைகளை மீட்டெடுக்க முடியலன்னா எதற்காக எம்பி எலெக்ஷன்ல திமுக ஓட்டு போட்டு மக்கள், அப்போ இத்தனை கோடி பேர் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க திமுக எம்பிகளுக்கு,
கண்ணே இங்க பாருங்க, ஒவ்வொரு முறையும் நம்ம பார்லிமெண்ட்ல போராடத்தான் முடியும். வெளிநடப்பு பண்றோம், போராடுறோம்.
நீட்டை இருக்க முடியும்னு நீங்க எடுத்தீங்களா?
கண்ணே இங்க பாருங்க, அதுக்கு நம்ம பார்லிமெண்ட்ல எதுக்குறோம், ஏற்கனவே சட்டமன்றத்துல தீர்மானம் போடுறோம்.
என்ன ரிசல்ட் என்ன எங்களுக்கு?
இங்க ஏற்கனவே ஒரு கவர்னரை வச்சுக்கிட்டு அவன் எல்லா நாட்டாமையும் பண்றான். ஏற்கனவே அந்த பெட்டிஷன் போய் ஜனாதிபதி மாளிகையில காத்து கிடக்கு. ஜனாதிபதியே இவனுடைய ஏதோ பேப்பர் மாதிரி இல்ல யூஸ் பண்றான்.
ஏங்க இது ஏங்க
ஜனாதிபதிக்கு என்ன மரியாதை கொடுத்துருக்கான்? ஜனாதிபதி நிக்குது, இந்த ஆள் உக்காந்துருக்கான். அதை அதை கவனத்துல கொள்ளுங்க.
அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அது இப்ப யாரு நீ யாரு நிக்கிறா யாரு உட்கார்றதுல கேள்வி.
அதேதான் எல்லாத்துக்கும் அது பொருந்தும். நான் சொல்லக்கூடிய இங்க பாருங்க, நான் சொல்ற பதில் எல்லாத்துக்குமே பொருந்தும். அது உடனே பட்டுக்குருச்சு புட்டுக்குருச்சு உங்களுக்கு.
ம்
நாம வந்து ஒன்றிய அரசை ஆதரிச்சு தான் போகணும். ஆதரிச்சு இல்லை, அதான் அதை அவங்க சண்டை இல்லாம அவங்களோட சமரசமா வாழ்ந்தா தான் நம்மளுடைய தேவைகள்.
ம்
அப்படி இருந்துமே நமக்கு வந்து கண்ணு இங்க பாருங்க, கண்ணு இங்க பாருங்க, ஒரு ரூபா தம்பி இங்க பாருங்க, ஒரு ரூபாய் வாங்கிக்கிட்டு
அப்புறம் எதுக்கு மோடி வந்துருவாரு, பாஜக தமிழகத்துல ஆட்சிக்கு வந்துரும், உரிமைகள் மீட்கப்படும், எதற்காக பொய் பிரச்சாரம் பேசுறீங்க?
ஆமா,
நமக்கு 29 பைசா தர்றான்.
இன்னும் எத்தனை வருஷம் தான் அதை சொல்லுவீங்க?
இதே ஒரு ரூபாய் வாங்கிக்கிட்டு 40 பைசா கொடுக்குறான் ஊபியில, மாப்பியில, ராஜஸ்தான்ல. பட் நமக்கு மட்டும் இந்த ஓரம் வஞ்சனை, புரிஞ்சுக்கோங்க. ஆனா இந்தியாவிலேயே அதிக வரி கொடுக்கிற மாநிலத்துல 2ஆம் இடம் வைக்கிறது தமிழ்நாடு.
ஏங்க ஊப்பி ஏங்க
தமிழ்நாடு
சரி,
ஆனா நம்ம வரி பணத்தை இவங்கள்ட்ட வாங்குறதுக்கு நமக்கு ஒண்ணும் வேண்டாங்கன்னு வெரி சிம்பிள். வெள்ள நிவாரண நிதி கொடுத்தான்னு சொல்றானே, 10 பைசா கலெக்ட் தானா இவன்? 900 கோடி எது கொடுத்தான்? ஜெனரல் ஃபண்ட். அது ஜெனரல் ஃபண்டை கொடுத்து விட்டு நாங்க வந்து வெள்ள நிவாரணி கொடுத்தோம், 60 பைசா எங்க பணம்?
யாரு
மாநில அரசு 40 பைசா தான் தருதுன்னு இந்த நொன்னா மலையும் இந்த பைனான்ஸ் மினிஸ்டர் பேசுறாங்களே, மானம் கெட்டு போய்.
நேரடி விமர்சனத்துக்கு உங்களுடைய பதில்.
கையாளாத கவர்மெண்ட் இது. அதால
ஏது பிஜேபி கவர்மெண்ட் தானே, கையாளாத கவர்மெண்ட். நான் சொன்னா தப்பும் பாரு, இப்ப அவரே ஒத்துக்கிட்டு.
திமுக தான் கையாளாத கவர்மெண்ட்டு.
அப்படியா? அப்படி சொல்லலையே. நீங்க கையாளாத கவர்மெண்ட் பாரதிய ஜனதா கட்சி கவர்மெண்ட்.
அப்படிதான் சொல்கிறேன். அதாவதுங்க, ஒரு மாநில அரசு தன் செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் தன்னுடைய பிழையிலிருந்து இந்த பிழையை மக்கள் பேசுகிறார்கள் என்பதற்காக ஆனால் ஒன்றா மத்திய அரசு அதை பண்ணுது இதை பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கு தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களுக்கும் ஈக்குவலாக தமிழக அரசு திட்டங்களை ஒதுக்குதா? எது வீக்காக இருக்கோ அது கொஞ்சம் கூடுதலாக செய்கிறாங்கல்ல.
கண்டிப்பா
அதே போல் ஒரு பிரதமர் இப்போ நம்ம ஊபியை விட நம்ம வந்து நல்லா இருக்கிறோமா இல்லையா? அப்போ எது வீக்காக இருக்கோ அங்கே வந்து அதிகமான கொஞ்சம் நிதியை தராங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
செவலை புள்ளைய கொஞ்சம் வளர்த்து விட்றாங்கன்னு வச்சுங்க. சரி, அது கூட நீ வளர்த்து விடுவாங்க, என் காசு எனக்கு குடியா அப்படின்னு நீங்களாம் எங்கே போய் பேசணும்? பார்லிமெண்ட்டில் போய் பேசணும்.
பேசிக்கிட்டு தானே இருக்கோம். அந்த நாய்க்கு உரைக்க மாட்டேங்குதே.
பேச என்ன பாரு நாய் ஏங்க
பார்லிமெண்ட்ல பேசாமலா இருக்கோம்? பார்லிமெண்ட்ல பேசுறோம். ஆனா யாருக்குமே அதை செவ்வுல பார்லிமெண்ட்டுக்கு வந்திருந்தா தானே. இந்த பிரதமர் எத்தனை நாளையா பார்லிமெண்ட்ல வந்திருக்காரு? 10 ஆண்டு காலம் ஆட்சி பண்ணாரு பிரதமர்.
ஏன் ஏன் ரொம்ப பொங்குறீங்க நீங்க?
எத்தனை நாள் வந்து பார்லிமெண்ட் கூட்டத்துக்கு வந்திருக்காரு? எத்தனை கேள்விக்கு இவர் பதில் சொல்லியிருக்காரு? அதை சொல்லுங்க பாப்போம். ஏதோ யார்கிட்ட பேசுறீங்க? சும்மா இருங்க.
ஏங்க நீங்க கேட்ட கேள்விக்கு ஏதாவது ஒரு கேள்வி ஒழுங்கா பதில் சொன்னாரா பார்த்தீங்களா? எல்லாமே மத்திய அரசு குறை சொல்றதாவே இருக்கிறாரு தவிர மத்திய அரசு குறை இல்லாத அரசெல்லாம் யாரும் சொல்ல வரல. நீ என்னையா புடுங்குனன்னு கேட்டா அவன் என்ன புடுங்கினான், அவன் என்ன புடுங்கினான்றது எப்படி பதிலா இருக்கும்?
annamalai அவர்கள் வந்து எலெக்ஷன் முடிச்ச கையோட வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. 1 லட்சம் வாக்குகள் வந்து மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த கொடுக்குறாரு. இதை சொல்ல வேண்டிய பொறுப்பு அதிகாரி annamalai யா இல்ல தேர்தல் ஆணையமா?
1 லட்சம் ஓட்டு இல்லை பிஜேபி ஓட்டுனா 1 லட்சம் ஓட்டு பிஜேபி அங்க இருக்கா? என்ன ஒரு பைத்தியக்காரத்தனம். அவர் மூர்த்தி இதுல சொன்னதை நான் ஏத்துக்கிறேன் முழுமையா. ஏன்னா 3 மாதத்துக்கு முன்னாடியே வாக்காளர் லிஸ்ட்டு ரிலீஸ் பண்றாங்க அந்தந்த மாவட்ட ஆட்சியர். அங்க என்ன பண்ணணும்? யார் யார் லிஸ்ட்டை வாங்கி யாரெல்லாம் பேர் விட்டு போச்சோ அதை அந்தந்த கட்சிக்காரவங்க அவங்கவுங்க கட்சிக்காரவங்க இப்போ ஃபார்ம் நம்பர் 6 வாங்கி ஃபுல்லப் பண்ணி கொண்டு கொடுத்து சேர்த்துருக்கணும். அது சேர்க்கைன்னு நிறைய சேர்க்கையெல்லாம் வந்துச்சுன்னா இந்த தடவை பார்த்தேன், தனியாகவே பிரிண்ட் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அது மாதிரி பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து கண்ணு தன்னுக்கு தோல்வி பயம் வந்துருச்சு. அந்த அம்மா அந்த தென் சென்னையில் ஒரு தங்கச்சி நின்றுச்சு. அது இவங்களுக்கெல்லாம் அந்த தோல்வி பயம் வந்த உடனே பிஜேபி ஓட்டு இல்லை அப்படிங்கிறது. பிஜேபிக்கு மட்டும் ஓட்டு இல்லாமல் இருக்காது, நிறைய பேருக்கு ஓட்டு இல்லாமல் இருக்கும், சில பேர் விடு போயிருக்கும். அந்த விடுதலை வந்து சொல்லி தான் செஞ்சுருக்கணும். இது யார் பண்ணுறா? தமிழ்நாடு அரசு பண்ணுறது இல்லை. இது தமிழ்நாடு அரசுல வேலை பார்க்கக்கூடிய தேர்தல் கமிஷன். தேர்தல் கமிஷன் வந்து யார் கண்ட்ரோலில் இருக்குது? இந்த ஒன்றிய அரசு கண்ட்ரோலில் இருக்குது. ஒன்றிய அரசு கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அவங்க பண்ண வேண்டிய வேலை.
இல்லை இல்லை ஏங்க
நம்ம இதில் எது பண்ணுறோம்? நமது பஞ்சாயத்து எலெக்ஷன் பண்ணுறது தான் தமிழ்நாடு அரசுனுடைய தேர்தல் கண்ட்ரோலில் இருக்குது. இது சென்ட்ரல் கவர்மெண்டுடைய கண்ட்ரோல்.
ஏங்க இது வந்து இதெல்லாம் பொய்.
என்ன போய்
ஒரு கவர்மெண்ட் நினைச்சதுன்னா அங்கங்க இருக்கிற இப்போ அதிமுக இப்போ திமுக அரசு வச்சுங்க, இவன் அதிமுககாரனா?
அதெல்லாம் ஒன்று தலைவர் ஒண்ணு வேண்டாம் கண்ணு, ஒரு சிம்பிள் கண்ணு, ஒரு விஷயம். என்னுடைய மருமகளுக்கு அடுத்த பிளாட்ல ஓட்டு இருக்கு. எங்க பிளாட்டை மாத்தி அடுத்த பிளாட்ல போட்டோம். இதுக்கு பல முறை வந்து நான் தேர்தல் கமிஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது மட்டும் இல்லை, ஃபார்மும் ஃபில்அப் பண்ணி கையெழுத்து போட்டு சப்மிட் பண்ணியாச்சு. இதுவரை வந்து அந்த இதை மாத்தலை. இதுல இன்னொரு பியூட்டி என்னன்னா, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இருக்காரு, அவர் வந்து இங்க சென்னையில போடும்போது நான் ஒரு கட்சியில அப்ப நான் வந்து நிர்வாகியா இருந்ததுனால நான் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு அவர்கிட்டயே கொடுத்தேன். அவர் தமிழ்நாடு தேர்தல் அதிகாரி தான் இதை பார்க்கணும்னு அவர்கிட்டயே கொடுத்தாரு. அப்படி கொடுத்துமே இன்னும் நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணல.
ஏங்க நம்ம கார்பரேஷன்ல இருக்கிறவன் செய்ய வேண்டிய வேலைங்க அது.
பண்ணல. அது யார்கிட்ட ஃபார்ம் முறைப்படி அவங்ககிட்ட பல முறை கொடுத்தாச்சே, பண்ணலையே.
நம்ம ஆளுங்க தாங்க செய்யணும். அது ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆயிருக்கும்.
அதெல்லாம் மிஸ்டேக்காக கத்திரிக்காய் எத்தனை வருஷமா கண்ணு? 12 வருஷமா.
பல இடங்கள்ல வந்து தேர்தலே புறக்கணிப்பு நடக்குது. அது என்னன்னா தமிழக அரசின் மீது இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தியினால பல இடங்கள்ல, நான் ஒரு இடம் ரெண்டு இடம் சொல்லல, பல இடங்கள்ல வந்து தேர்தல் புறக்கணிப்பு நடக்குது. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
அண்ட புழுகு ஆகாச புழுகு புழுகுறாரு. யாராவது 1000 ரூபாய் கொடுக்கணும் தேர்தல் புறக்கணிப்பு இந்த தேர்தலில் பண்ணாங்களா? இல்லை இல்லை. பேச்சை பாருங்க, அவர் என்ன பேசுகிறாரு.
என்ன பேசுறோம்? என்னங்க பேசுறோம்? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
சும்மா ஏதாவது. இப்போ இந்த கிட்டத்தட்ட ஒரு 15 இடத்துல வந்து தேர்தல் புறக்கணிப்பு பண்ணதா ரிப்போர்ட் ஆகிருக்கு. அதில் வந்துங்க ஒரு ஊரில் இப்போ நம்ம கவரனஹள்ளின்னு கிருஷ்ணகிரியில் பஸ் இல்லை, ரோடு இல்லை, அதுக்கு வந்து தேர்தல் புறக்கணிப்பு. இப்போ நம்ம ஏற்கனவே தெரியும் இந்த மேல்மா சிப்காட்டில் புறக்கணிப்பு, அப்புறம் பரந்தூர் இந்த விமான நிலையம், அதுக்கப்புறம் வேங்கைவயல் தான் சொல்லிட்டாரு, கதை விட்டாரு 3 மாதம் 6 மாதம், இதைத்தான் 6 மாதமாக சொல்லிங்கிறாரு.
வேங்கைவயல்
கதை விட்டேன்னா பார்த்துக்கோ.
மெத்தக்கல் திருவண்ணாமலையில் அடிப்படை வசதி இல்லை. இதெல்லாம் யாருங்க செய்யணும்?
அந்த பஞ்சாயத்து பண்ணணும். அவங்க சீஃப் மினிஸ்டர் போய் பண்ணுவாரு.
அப்போ புடுங்கிறதுக்கு தாங்க சீஃப் மினிஸ்டர் இருக்கிறாரு.
அந்த ஊர்ல எதுக்கு பஞ்சாயத்து போர்டு இருக்கு? எதுக்கு யூனியன் இருக்கு? அந்த யூனியன் பஞ்சாயத்து போர்டு என்ன சரைக்குதா?
இது கேளுங்க. அப்புறம் இந்த அவலூரில் வந்து இந்த ரயில்வே ட்ராக்குக்கு மேலே ஒரு பாலம் கேட்டுங்கிறாங்க ரொம்ப நாளாக. அந்த ஊர் ஜனங்க வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி கரிசல் குளம் தென்காசியில் அடிப்படை வசதி இல்லை. அடிப்படை வசதியெல்லாம் யார் செய்ய வேண்டியது? யார் பொறுப்பு?
அரசாங்கத்தை
அரசாங்கத்தை பொறுப்பு தானே.
அதாங்க அந்த பஞ்சாயத்து தானேங்க பண்ணணும்.
ஏங்க பஞ்சாயத்தோட நின்றாதுங்க.
அந்த பஞ்சாயத்தை கேட்க வேண்டியதுதானே.
அதே பஞ்சாயத்தோட எப்படி நிற்கும்?
இது பஞ்சாயத்தை விட்டா அடுத்து ஒன்றியம் இருக்கு. கிராமம்னா ஒன்றியம் இருக்குல்ல, ஒன்றியத்துல கேட்க வேண்டியதுதானே.
அப்புறம் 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 உள்ளாட்சித்துறை வராதா?
அதுதாங்க உள்ளாட்சித்துறை எப்ப வரும்?
உள்ளாட்சித்துறை வருமா வராதா?
ஃபைனல் தானேங்க உள்ளாட்சி.
ஆமாம், அதாவது தான்.
சாதாரண ஒரு அடிப்படை வசதி, ஒரு கக்கூஸ் இல்லை, ஒரு பாத்ரூம் இல்லைன்னா அதை அந்த பஞ்சாயத்து கட்டணும், இல்லைன்னா அந்த யூனியன் பண்ணணும்.
ஏங்க சரி இருங்க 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 இருங்க.
யூனியன் பண்ணலைன்னா எதுக்காவது நேரு போய் பண்ணுவாரா?
அவன் யூனியனை கேட்காம பைத்தியக்காரனா? அவன் யூனியனை பல முறை கேட்டிருப்பாங்கல்ல.
எது
ஆ ஆ
கேட்டுருன்னா அது நீங்க தானே சொல்றீங்க. நீங்க எப்பயுமே ஒட்டு ஊதுற ஆளு, இந்த அரசாங்கத்துக்கு எதிரான நபர் நீங்க.
ஏங்க இது ஏங்க ஏங்க ஒருத்தன் நான் வந்து எனக்கு அடிப்படை வசதி செஞ்சு தரலன்னு அவன் ஓட்டு போட புறக்கணிக்கிறான்னா உங்களுக்கு வெக்கமா வரல?
நீங்க அரசாங்கத்தை கழுவி ஊத்துறது உங்க பணி, அப்படிதான் பண்ணுவீங்க.
எங்களுக்கு ஒன்றும் வெக்கமா இல்லை. நாங்கள் வந்து இப்போ சரி செஞ்சு கொடுப்போம், நாங்கள் சரி செய்வோம்.
அதெல்லாம் வெக்கம் கட்டவங்ககிட்ட போய் நம்ம வெக்கத்தை பற்றி கேட்டோம்னா, அதை போய் நாங்கள் திமுக காரங்கிட்ட கேட்டோம்னா,
அது எங்களுடைய தவறு இல்லை. அது எல்லாம் கணக்கு எடுத்து பார்த்தோம்னா ஏதோ அதிமுக காரன் ஆளக்கூடிய இதாக இருக்கும், ஒன்று பஞ்சாயத்தாக இருக்கும், இல்லை அது ஒன்றியமாக இருக்கும்.
ஏன் அந்த பஞ்சாயத்தை டிஸ்மிஸ் பண்ணிட்டு அரசாங்கம் நேரடியாக நீங்கள் நேரடி செயற்பாட்டில் இறங்குங்க.
அதை தான் அதுக்கு சட்டத்தில் அது இடம் இல்லை. எல்லாம் இது இப்போ இது பூரா கணக்கு அதான் கண்ணு.
அதை மாதிரிங்க ஏங்க, இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் திருத்தனூர் ஊரில் குடிநீர் இல்லைன்னு ஜனங்க வந்து தேர்தல் புறக்கணிப்பு. இப்போ எல்லாரும் நாங்கள் இந்த விஷயத்துக்காக தேர்தல் புறக்கணிப்பு பண்ண போகிறோம் அப்படின்னு முன்னேற்பாடாக அறிவிச்சுட்டு தானே பண்ணுறான். அட்லீஸ்ட் அந்த ஒரு 10-20 நாள்லையாவது நீங்கள் அதை போய் சரி பண்ணுறேன், இல்லை நாங்கள் வந்து உத்தரவாதம் தரோங்க, இந்த நாங்கள் இப்போ
குறைந்தபட்ச ஒரு சின்ன ஒரு முயற்சி பண்ணிருக்கலாம்னு கேட்குறேன்.
கண்ணு இதெல்லாம் வந்து ஆன் the ஸ்பாட்டில் நான் இல்லை, இல்லாத ஒரு இதுக்கு நான் வந்து தவறுதலான தகவலை நான் கொடுக்கக்கூடாது. கண்டிப்பாக வந்து குடிதண்ணீர் இல்லைன்னா அது பெரிய இஷ்யூ தான் அது. அது ஏன்னா நாடு சுதந்திரம் அடைஞ்சு 75 ஆண்டுகள் முடிஞ்சும் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னா என்ன பண்ணுறது?
அதெல்லாம் 75 85 இருக்கட்டும், நீங்கள் சொல்கிறது செய்யுங்க.
அதனால இப்போ வந்து கண்டிப்பாக அந்த பஞ்சாயத்து எந்த பஞ்சாயத்து என்னங்கிறதெல்லாம் இப்போ தேர்தல் முடிஞ்ச உடனே எல்லாம் எடுத்து எல்லாரும் எல்லாம் வழங்கப்படும்.
கண்டிப்பா
அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
வழங்கல
வழங்கலைன்னா அப்புறம் என்ன கத்தி எடுத்துட்டு வாங்க, அதை செய்யுங்க, அவ்வளோதான்.
சும்மா மானங்கட்ட ஆட்சியில் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து மக்களை பற்றி பார்க்காத கவர்மெண்ட்டு, மக்கள் சீரழிவதற்காக போதையை ஊக்குவிக்கிற கவர்மெண்ட்டு.
மானம் கெட்ட ஆட்சி, மதுரை கெட்ட ஆட்சி.
இது இப்படி தான் இருக்கும். மக்கள் வந்து அவன் வேதனையில் சும்மா குடிக்க தண்ணி இல்லைன்னு வந்து தேர்தல் புறக்கணிப்பு, ரோடு இல்லை, பஸ் இல்லை, இவங்க பீத்திக்கிறாங்க. நாங்கள் இலவச பேருந்து விட்டோம், 2 கோடி பயணங்கள் பயனாளிகள் அதில் பயணித்தான். யோ, என் ஊர்லேருந்து வெளியில் வரதுக்கு பஸ் இல்லையான்னு ஒருத்தன் சாலை மறியல் பண்ணான், ஒருத்தன் தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுறான். அதால் ஒழுங்காக இது மீதெல்லாம் கவனத்தை செலுத்துங்க. அப்படி இல்லைன்னு வச்சுங்க, மொத்தமாக மக்கள் சேர்ந்து உங்களை புறக்கணிப்பு பண்ணுவாங்க.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்
ஏற்கனவே 10 வருஷம் புறக்கணிப்பு பண்ணியிருந்தோம். ஏதோ இந்த மோடி புண்ணியத்தில் அவர் பேரை சொல்லி நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டீங்க.
பார்த்துக்கலாம்
இல்லைன்னா அது கூட வாய்ப்பு இல்லை.
ஐயா. கண்டிப்பா இதெல்லாம் நடக்கும் ஐயா, கவலைப்படாதீங்க.
பார்த்துங்க.
எல்லாமே எங்க அரசு செய்யும்.
உங்க கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.